ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்று கவலைப்படாமல் ஒரு மனிதனால் வாழ முடியுமா அப்படின்னா, பல காரியங்கள் நமக்கு கவலையை கொடுக்கிறது. குடும்பத்தை குறித்த கவலை, வேலையை குறித்த கவலை, பிள்ளைகளை குறித்த கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, இப்படி பல கவலைகள் இன்று மனிதனை ஆட்டி படைக்கிறதாக இருக்கிறது. அந்த கவலை நிமித்தமாக சில நேரங்களிலே பயங்கள் வந்து விடுகிறது. சில நேரங்களிலே வாழ்க்கையிலே நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டு விடுகிறது. இப்படி பல சூழ்நிலைகள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் நமக்கு சொல்கிற காரியம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? வேதம் நமக்கு அதற்குரிய ஆலோசனைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. உதாரணமாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கலாத்தியர் 5:24 நம்முடைய கவலையை நாம் மறக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, உங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையிலே அறைந்து விடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேக காரியங்கள் கவலை வருவதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் ஆசைதான். ஆசை நிமித்தமாக இது எனக்கு இல்லை, அது எனக்கு இல்லை, இது அவர்களுக்கு இருக்கிறது, அது அவர்களுக்கு இருக்கிறது, அவர்களெல்லாம் நன்றாயிருக்கிறார்கள், நான் நன்றாயில்லை, இப்படி ஒரு சில ஒப்பீடு, ஒரு சில ஆசைகள், இது நமக்கு கவலையை கொண்டு வருகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவை உடையவர்கள் தங்களுடைய ஆசை இச்சைகளை சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே முதலாவது ஆசையை நாம் கட்டுப்படுத்துவதற்கு பழகி கொள்ள வேண்டும். இரண்டாவது, பிலிப்பியர் 3:11 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணுகிறேன் என்று பவுலடியார் சொல்லுகிறார். மேன்மையான எல்லாம், இந்த உலகத்தில் எவையெல்லாம் மேன்மை என்று சொல்லுகிறார்களோ அது எல்லாமே ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறார் இல்லையா? யோசித்து பாருங்க. ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், கோடி கணக்கில் பணம் இருக்கட்டும், இறந்து போகிறார். இறந்து போன உடனே அவரை நம்ம என்ன சொல்கிறோம்?
பிரேதம் இல்லையா? இந்த பிரேதத்தை எப்போ எடுப்பாங்க, பிணத்தை எப்போ எடுப்பாங்க? பேர் சொல்லியோ உறவு முறை சொல்லியோ நம்ம பேசுறது இல்லை இல்லையா? எப்பொழுது அவருக்கு உயிர் போகுதோ, எங்கள் மாமாவை எப்போ எடுப்பாங்க, எங்கள் தாத்தாவை எப்போ எடுப்பாங்கன்னு சொல்கிறதில்ல. பாடியை எப்போ தூக்குறாங்க? அப்போ ஒன்றுமே இல்லை. எவ்வளவு மேன்மை இருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் சரி, பவுலடியார் சொல்கிறார், எல்லாமே குப்பை தான், போகும்போது ஒன்றுமே கிடையாது, நத்திங் அப்படின்ட்டார். அப்போ இந்த மனநிலைமைக்கு நம்ம வரணும். அப்படி வந்தோம் அப்படின்னா அது கவலை நமக்கு இருக்க என்ன செய்யாது, வராது. இது ரெண்டாவது. மூணாவது, 1 தீமோத்தேயு 6:6 நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, போதும் என்கின்ற மனது, இருப்பதிலே மகிழ்வது இல்லையா? ஆண்டவர் எனக்கு தந்ததிலே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது கவலையை தவிர்க்கும். போதும் என்கின்ற மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் இல்லையா? பவுலடியார் சொல்றார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எல்லா சூழலிலும் மனரம்யமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். அப்படின்னா மனரம்யம் அவசியம், இருப்பதில் சந்தோஷம், இது கவலையை தவிர்க்கும். கடைசியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மேலாக வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் நீங்கள் யாற்றை ஒப்படைச்சிருங்க? தேவனிடத்தில், ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். என் ஆண்டவர் பார்த்து கொள்வார், என் தேவைகளை அவர் சந்திப்பார், என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், இப்படி அவர் விரும்புகிற போது எனக்கு தருவார் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர் மீது, அவரிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விடுவீர்கள் என்று சொன்னால் இல்லையா? பேதுரு சொல்லும்போது அப்படிதான் சொல்றார், உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள், என் ஆண்டவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் கவலைகள் என்ன செய்யும்? உங்களை விட்டு போய்விடும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருப்பீர்கள். எனவே அருமையானவர்களே, 4 காரியங்கள் பார்த்தோம் இல்லையா? ஒன்று, ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைய வேண்டும். ரெண்டாவது, எல்லாவற்றையும் குப்பையாக எண்ண வேண்டும். மூன்றாவது, இருப்பதிலே மகிழ்ச்சி அடைய வேண்டும். நான்காவது, தேவனிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.